காக்கையின் புத்திசாலித்தனம். ஒரு சின்ன நகரத்துக்கு பக்கத்தில் ஒரு ப பெரிய மரம் இருந்துச்சு. அந்த மரத்தில் ஒரு காக்கா வாழ்ந்துக்கிட்டு வந்தது. அது எப்பவும் பக்கத்தில் இருக்கிற பார்க்கில் போய் தனக்கு தேவையான உணவு எடுத்துகிட்டு வந்து சாப்பிடும். அடுத்து வர்ற காலங்களில் உணவு தேட முடியாத நிலை வர்றப்ப என்ன பண்ணுறதுன்னு நிறைய உணவுகளை எடுத்துகிட்டு வந்து தன்னோட பொந்தில் சேமித்து வைக்கும். அப்படி ஒரு நாள் அந்த காகம் உணவு தேடிக்கிட்டு இருந்தப்ப அது கண்ணில் ஒரு ஸ்மார்ட் ஃபோன் பட்டுச்சு. அது யாரோடதுன்னு பார்த்துச்சு காக்கா. ஆனால் அங்கே யாருமே இல்லை. இதை யாரோ தவற விட்டுட்டாங்க. இது இங்கேயே கிடந்தா கெட்டு போயிடும் அப்படின்னு நினச்சி அதை எடுத்துகிட்டு போய் பத்திரமா வைப்போம், நாளைக்கு இந்த பார்க்குக்கு வர்ற மனுஷங்கள்ட்ட கண்ணில் படுற மாதிரி வைப்போம், அப்படி செஞ்சால் அந்த ஸ்மார்ட் ஃபோன் உரியவங்க கையில் போய் கிடைக்கும்னு நினச்சிச்சு. உடனே பறந்து போய் அந்த ஸ்மார்ட் ஃபோனை எடுத்த காக்கா தன்னுடைய பொந்தில் கொண்டு போய் வச்சிச்சு. அப்போ திடீர்னு அந்த ஸ்மார்ட் ஃபோன்லேருந்து ஆப் திறந்துச்சு. அதில் பறவைகள் டான்ஸ் ஆடுற வீடியோ ஓடிச்சு. அதை பார்த்து ஆச்சரியப்பட்ட காக்கா தொடர்ந்து ரிலீஸ் வீடியோ பார்க்க ஆரம்பிச்சுது. அந்த நேரத்தில் சூடான ஸ்மார்ட் ஃபோன் குளிருக்கு இதமாக இருந்துச்சு. அன்னையில் இருந்து உணவு தேடக்கூட வெளியே போகாமல் பொந்துக்குள்ளே இருந்து ரீல்ஸ் வீடியோ பார்த்து காக்கா நேரத்தை வீணடிச்சிச்சு. ரெண்டு மூணு நாள் தொடர்ந்து ரீல்ஸ் வீடியோ பார்த்துச்சு காக்கா. அப்போ அந்த ஸ்மார்ட் ஃபோன் சார்ஜ் இல்லாமல் அணைஞ்சு போச்சு. அப்போ தான் காக்காவுக்கு புரிஞ்சுது, தான் ரெண்டு மூணு நாளாக எதுவுமே சாப்பிடாம, உணவு தேடாமல், உணவு சேமிக்காமல் தொடர்ந்து ரீல்ஸ் வீடியோ பார்த்து நேரத்தை வீணடிச்சிருக்கோன்னு. ரொம்ப பசி எடுத்த காக்கா உணவு தேடலான்னு கிளம்புச்சு. தொடர்ந்து பொந்துலேயே சாப்பிடாம கிடந்த காக்கா பறக்க கூட தெம்பு இல்லாமல் போச்சு. அப்போ தான் ஸ்மார்ட் ஃபோன் ஒழுங்காக ஒழுக்கத்தோடு பயன்படுத்தணும், தன்னை போல நேரங்காலம் இல்லாமல் பயன்படுத்தினா துன்பந்தான் வரும்னு புரிஞ்சுக்கிட்டு அன்னையில இருந்து அந்த பார்க்குக்கு வர்ற குழந்தைகள் ஸ்மார்ட் ஃபோன் பயன்படுத்துகிறத பார்த்தா உடனே போய் அதை தட்டி விட ஆரம்பிச்சிச்சு காக்கா. அதனால் அங்கே வர்ற குழந்தைகள் பார்க்குக்கு வந்ததும் ரீல்ஸ் பார்க்காம ஓடி ஆடி விளையாண்டாங்க. தங்களோட உடம்பை மட்டும் இல்லாமல் மனசையும் நல்லபடியாக பார்த்துக்கிட்டாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.